அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினார் வள்ளலார். நீர் இல்லாமல் பயிர்கள் வாடினால் அவர் வருத்தப்பட்டார், வள்ளலார் வருத்தப்பட்டார். அதே மாதிரி நலிவுடைந்த கலைஞர்கள் யார் வாடினாலும் மனம் வருந்தி அவர்களுக்கு முதலில் நின்று ஏதாவது உதவி செய்பவர் தான் நமது பி.டி.செல்வகுமார் அவர்கள். அவர் நேசக்கரம் நீட்டி பல நலிவடைந்த கலைஞர்கள் முன்னேறி உள்ளார்கள். கொரோனா காலகட்டத்தின் போதும் பல நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்தோம். அதே போல் திரு பாலாஜி, தாடி பாலாஜி அவர்கள் மிகச்சிறந்த நடிகர். அவருக்கும் உதவிக்கரம் நீட்டுவதற்காக இங்கு நமது கலப்பை மக்கள் இயக்கத்தின் தலைவர் பி.டி.செல்வகுமார் அவர்கள் வந்துள்ளார்கள். இதற்கு இட வசதி அளித்த டி நகர் சோசியல் கிளப்பின் தலைவர் திரு அசோக் அவர்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நமது தலைவர் கலப்பை மக்கள் இயக்கத்தின் தலைவர் பி.டி.செல்வகுமார் அவர்கள் உரையாற்றுவார்.
நின்று பேசலாமா இல்லை இருந்து பேசலாமா? ஓகே. அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முதல்ல எப்பொழுதெல்லாம் எனக்கு இந்த கிளப்பு தேவைப்படுதோ அப்போமெல்லாம் எனக்கு தந்து உதவிய அருமை அண்ணன் செக்ரட்டரி, நிரந்தர செக்ரட்டரி அருமை அண்ணன் சின்னூர் அசோக் அவர்களுக்கு மேலே நன்றி. அதே போல் நமது துணைத் தலைவர் நந்தகுமார் அவர்களுக்கு முதல்ல நன்றி, வாழ்த்துக்கள். அதே போல் அசோக் சாருடைய பொண்ணு ஒரு மங்களகரமாக அன்னைக்கு வந்து வருகை தந்திருக்காங்க. அவங்க மூலமாக அந்த உதவியை நாங்கள் செய்யும்போது நல்லா இருக்காங்க. அவங்களையும் இங்கே உட்கார சொல்லியிருக்கோம்.
லண்டனில் படிச்சுட்டு வராங்க.
அவங்க லண்டனில் படிச்சுட்டு இங்கே வருகை தந்திருக்காங்க. அவங்களுடைய மாப்பிள்ளை வருகை தந்திருக்காங்க. இது ஒரு நம்ம நல்ல மங்களகரமான செய்தியாக நான் நினச்சி அவங்களையும் உட்கார சொல்லியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, பாலாஜி அவர்கள் இன்னைக்கு இல்லை, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு இருக்குமானே நம்ம நிலவை தொடங்கி நிலவாய் படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றோம். நாகர்கோயிலில் அவர் நடிக்க வரும்போது ஒரு சாதாரண விளையாட்டு பிள்ளை மாதிரி அவங்களுடைய ஜாலியாக அவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. ஒரு ஜாலியான ஒரு டீம். விஜய் கூடால அவர் நடிப்பார். அந்த நட்பு வந்து அதோட இல்லை, குருவி படம் முதல் வர நான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா படத்துலையுமே அவர் ஒர்க் பண்ணியிருக்கார் விஜய் அவர்கள் கூடல. அந்த நட்பு அதோட நின்று போகவில்லை. அது ஒரு ட்ரெயின் அந்த சங்கிலி தொடர் போல் நாங்கள் இன்றைக்கும் அதை போயிட்டுருக்கோம். எனக்கு ஒரு விழான்னு உடனே உடனே ஓடி வந்தார். அதுவும் ஒரு சாதாரண விழா இல்லை, ஒரு பெரிய அரசு பள்ளிக்கு ஒரு கலையரங்கம், ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கணும்னா எனக்கு பள்ளிக்கூடம்னாலே உடனே எனக்கு பிடிக்க முடியாது. உடனே அடுத்த நாளே வந்துட்டார். அப்போ அவருக்குள்ளே இருக்க ஒரு நல்ல தாட், அத்தனை நல்ல படங்களும் அப்புறம் அந்த டைமில் தான் அவர் பண்ணியிருப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்களா, முன்னால் பின்னால் பார்த்தீங்களா, நான் இருக்கும்போது இருந்த அந்த நல்ல படங்கள் இருக்காது. இது எதுக்கு ஆணவத்தில் சொல்லலை, கடவுள் எனக்கு அப்படி ஒரு வரத்தை தந்திருக்காரு. சினிமாவில் எங்கே தொட்டாலும் சரி, அது பாட்சாவாக இருக்கட்டும், படையப்பாவாக இருக்கட்டும், எல்லாமே பாலனுக்கு தெரியும். தெனாலியாக இருக்கட்டும், ரவிக்குமாராக இருக்கட்டும், கரியாக இருக்கட்டும், அவ்வளோ பெரிய பெரிய நல்ல லட்சுமி கடாட்சமான டைரக்டர்கள், ப்ரொடியூசர்கள் அவ்வளோ இருக்கட்டும். ஏவிஎம் சரவணன் சார், இவர் சரவணன் சார், நம்ம பாலசுப்ரமணியம் சார், சௌத்ரி சார், எல்லாருக்கிட்டையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு சிந்தனை ஃபுல்லாகவே இந்த இண்டஸ்ட்ரியில் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்க நல்லா வரணும்.
ரிலீஸ் ஆகாமல் இருக்கிற படங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். கிட்டத்தட்ட 125 படம் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்னா பாருங்கள், அதுக்கு பாராட்டு விழாவே வச்சாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்றைக்கி கடவுள் எனக்கு நல்ல உழைக்கிறதுக்கு நல்ல சக்தியை தந்திருக்காரு. நிறைய உழைக்கிறது அவ்வளோத்தையும் பள்ளிக்கூடங்கள்லையும் ஸ்கூல்லையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு பைசா யாருக்கிட்டையும், அதாவது தவறான வழியில் ஒரு பைசா வருவேன்னா அந்த இடத்துக்குள்ளே போக மாட்டேன். அசோக் சாருக்கு எனக்கு தெரியும், அதனால் அவருக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப. ஏன்னா உழைக்கிறதுல வாழ்ந்தால் போதும், இல்லைன்னா செத்துட்டு போயிடுமே, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே முடங்கிடுமே. அப்போ அந்த வகையில் எனக்கு பாலாஜி ஒரு வார்த்தை, ஒரு சின்ன மெசேஜ் போட்டிருந்தார். அண்ணா வார்த்தை கூட போடலை அவர். அண்ணா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் இருந்து எனக்கு கஷ்டமாக இருந்தது, எனக்கு கண்ணீர் தான் வந்தது. எத்தனை படங்களை நடிச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய திறமைசாலி. அப்போ அவருக்கு உடல் ரீதியாக அவருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு மருத்துவத்துக்கு செலவுக்கு காசு தேவைப்படுது. அப்போ எனக்கு அது ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். எனக்கு நானும் ஒரு பெரிய ஆள் கிடையாது, ஆனால் இதுக்கு ஒரு தொண்டு, ஒரு கலைஞனுக்கு செய்கிற தொண்டு. இது நலிந்த கலைஞர்கள் சொல்கிறாங்க, நலிந்த கலைஞர்கள் கிடையாது. அவர்கிட்ட இருக்க கெப்பாசிட்டிக்கு மிகப்பெரிய இடத்துக்கு வருவார். அவர் யார் கூட்டிகிட்டு போகிறாங்கிறது தான் இப்போ முக்கியம். இப்போ நான் ஒரு என்னால் முடிஞ்சது ஒரு 1 லட்ச ரூபா இன்றைக்கி அவருக்கு கொடுக்க போகிறேன் அவருடைய மருத்துவ உதவிக்காக. கண்டிப்பாக இதை பார்த்ததும் நான் கைத்தட்டக்காக பாராட்டுக்காக சொல்லலை, இதை பார்த்துட்டு நமது தளபதி விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது அரசியல் வேற நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்கும், அதை தாண்டி மனிதநேயன்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அது யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் போய் பார்க்கணும். இப்போ சிஎம் வந்து எதிரிகளாக இருந்தால் கூட சிஎம் ஸ்டாலின் அவர்கள் யாராக இருந்தாலும் போய் உடனே பார்க்குறாரு.
அரவணைச்சு
அரவணைக்கணும், எல்லாரையும் அரவணைக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தால் கூட போய் பார்க்கணும். ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்தால் போய் பார்க்கணும். அந்த வகையில் பாலாஜி அவர்களுக்கு எனக்கு தளபதி விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, நமது அஜித்குமார் அண்ணனாக இருந்தாலும் சரி, வேறு நிறைய பேருக்கு உதவி செய்கிறாங்க. சூர்யாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒரு சின்ன சிரமங்கள் வரும்போது நம்மளும் அவங்க கூட இருக்கணுங்கிறது தான். அதுக்கு பேர் உதவின்னு கிடையாது, நம்ம அவங்க கூட இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இது. நான் இதை ஒரு உதவியாக சொல்கிறக்காகல, இது விழிப்புணர்வு வரணுங்கிறக்காக சொல்கிறேன். எனக்கு ஒரு கஷ்டம் இருந்தால் கூட நாலு பேர் உதவணும் சார். நான் அனாதையாக கிடக்கக்கூடாது வீட்டில். எனக்கு ஒரு ஆப்ரேஷன் உடனே 50 பேர் எனக்காக வேண்டுதல் பண்ணாங்களோ, அதை தான் விரும்புகிறேன். அதனால தான் அந்த ஒரு நிகழ்வு வந்து 4 பேருக்கு தெரியணும், அவருக்கு நிறைய பேர் உதவி பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இன்றைக்கி சென்னையிலேருந்து இதுக்காக தான் வந்திருக்கிறேன்.
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரியிலேருந்து, ஆமாம், கன்னியாகுமரியிலேருந்து இங்கே இன்றைக்கி இதுக்கு வந்திருக்கிறேன். மற்றபடி பாலாஜிக்கு அந்த செக்கு இருக்கா, அதான் கொடுங்க. அசோக் சார் கையால் இந்த செக்கு அவர் கொடுப்பார். அவர் பொண்ணு இருக்காங்க இல்லையா, ஆமாம், படிச்சுட்டு வந்திருக்காங்க, அவங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மற்றபடி பேசுவாங்க.
உள்ள கொஞ்சம் கேஸ் இருக்கும், அதை பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். கொஞ்சம் பிரச்சனை கேஸ் இருக்கும் மாதிரி நீங்கள் தாரேன் அனுப்பிச்சு விட்றேன். ஒய்ஃபு அக்கௌண்ட்லேருந்து இப்போ வந்துடும். என்ன பேசுவோம்? அண்ணன் ரெண்டு வார்த்தை, அசோக் அண்ணன் ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
நான் நீங்கள் பேசுகிறேன்.
சும்மா பேசுங்கண்ணே.
நான் வந்து சினோரா அசோகன் சார், அட்வொகேட்டு. இந்த கிளப்பில் 18 இயர்ஸாக
ஆ.
நான் தான் செக்ரட்டரியாக இருக்கேன். நான் தென்சென்னை மாவட்ட ரஜினி ரசிகர் மன்றத்தோட மாவட்ட செயலாளர். நான் எனக்கு சின்ன வயசுலேருந்து தலைவரை பிடிக்கும். ஒரு 10 வயசுலேருந்து அவர் ரசிக்க ஆரம்பித்தேன். அவர் எனக்கு பிடிச்சது ஸ்டைலு, நடிப்பு, அதை மீறி அவருடைய குணங்கள் பிடிச்சி தான் இன்னி வரைக்கும் அவரை ஃபாலோ பண்ணிவிட்டு அவருக்கு இருக்கிற நல்ல குணங்கள்லாம் நானும் ஃபாலோ பண்ணி இன்றைக்கி இருக்கேன். முதல்லாம் சின்ன வயசுலனா அவர் 50 பேர் 100 பேரோட தான் சாவு கல்யாணம்லாம் போவேன். அவர் வந்து தனியாக வந்துட்டு போவார். அதை பார்த்தோன்னே இவருக்கு 1 லட்சம் பேர் வரலாம், இவரே சிம்பிளாக இருக்கார், நம்ம ஒன்றும் இல்லாததுக்கே இவ்வளோ பந்தா பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு ஒரு 25 வருஷம் நான் முடிவு பண்ணேன், நம்மளும் சிம்பிளாக இருக்கணும்னு முடிவு பண்ணி நான் தனியாக தான் போக ஆரம்பித்தேன். 10 பேர் கூட வந்து 100 பேர் வந்தாலும் தனியாக தான் போக பண்ணேன். நிறைய விஷயங்களை அவர் பார்த்து பேக் பைட் பண்ணாதது, பின்னாடி போய் பேசாதது, யாரை போய் தப்பாக பேசாதது, ஆடியோ போட்டு பேசுறது, நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவரால் தான் நான் ரோல் மாடலாக அவர் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நான் சமுதாயத்தில் ஒரு 4 இன்ஸ்டியூஷன் சேர்மனாக இருந்து இப்போது எதிர்க்க இந்த உட்லேண்ட்ஸ் ஹோட்டல் வந்து 50 வருஷம் போராட்டம். அது செக்ஷன் 9ல் வந்து அவனுக்கு சொந்தமாயிடுச்சு. அதில் வந்து நான் எடுத்து அதை ஒரு லீகல் ஃபைட் பண்ணி ஒரு சில விஷயம் எடுத்து அதை வின் பண்ணிட்டேன். அந்த 40 கோடி ரூபா சொத்தை நான் வின் பண்ணுற ஸ்டேஜில் அவனுக்கு தெரிஞ்சு போய் எனக்கு 5 கோடி ரூபா பிரைப் பண்ணான். இன்றைக்கெல்லாம் 50,000க்கு மாறுற உலகத்தில் அது நான் சொல்கிறது இது ஒரு வாய்ப்பு. எனக்கு பிளான்லாம் பண்ணல, இல்லைன்னா நான் எதுவும் பண்ணல. அதனால் அந்த 5 கோடியை முக்கியமாக நம்ம குடும்பத்துக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். குட்வில்ன்றது ஒரு சரவண பவனு, ஒரு மனோஜ் பவனு, கீதமுக்கு குட்வில் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ குட்வில் இருக்கணும். அந்த குட்வில்காக அந்த 5 கோடியை தூக்கி போட்டு அதை வின் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி நேற்று பண்ணி முக்கியமான ஜட்ஜஸ்லாம் வந்து எல்லாம் பண்ணாங்க. நான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டவே மாட்டேன். எல்லாரும் நெகட்டிவாக தான் பார்ப்பேன், பாசிட்டிவாக பார்க்கவே மாட்டேன். அந்த பாசிட்டிவ் இருந்தால் தான் பாசிட்டிவாக பார்ப்பேன். நீங்கள் 1 லட்சம் பேர் கொண்டாந்தா கூட 2-3 பேரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உலகமே சொசைட்டி செத்து போயிடுச்சு. இப்போ இங்கே இவர் எவ்வளோ வாட்டி ஃபங்க்ஷனில் கூப்பிட்டுருக்காரு, நான் வந்ததே கிடையாது. இன்றைக்கி கூப்பிட்டாரு, வந்தேன். அது காரணம் பாலா.
இந்த மாதிரி ஒரு கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக நிறைய செய்கிறார் இல்லையா? அதுக்கும் இப்போ நீங்கள் செய்கிற உதவிக்கும்.
இல்லை சார், அது நிறைய செஞ்சாலும் அது எனக்கு என்னமோ தோணல, இந்த இதுக்கு வரணும்னு தோணுச்சு. காரணம் என்னென்னா அவர் சொன்னது தான். அவர் சொன்ன எண்ணங்கள் பாருங்கள். ஒரு கூட பழகிட்டு அவர் பிரச்சனை நம்ம ஒதுங்கி போகிறதுக்கு நட்பு தேவையில்லை, பழக்கம் தேவையில்லையே. ஒரு நண்பர்கள் பழகி ரோட்டில் போய் ஒரு காக்கா கூட ஒன்று செத்து போச்சா மேலே ஒரு காக்கா சுற்றுதுன்னு ஒரு சுத்தமாக மனிதர்களுக்குள்ள அந்த இதே செத்து போயிடுச்சு. அதனால் பாலாஜி வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் எப்படி இருந்தாருன்னு ஆர்மி ஐயா 13 வருஷம் தமிழ்நாடு ஆண்டார்.
அவர் என் செல்ல புள்ள மாதிரி நான் அவருக்கு. நான் I'm not ADMK, அந்த எந்த கட்சியும் கிடையாது. அவர் எனக்கு பிடிக்கும், அவர் நேர்மை பிடிக்கும். இப்போ கடைசியாக இருக்கும்போது தனியாக இருந்தார். நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருத்தர் தனிமை வரும். அதனால் இந்த மாதிரி அவர் கஷ்டப்படும்போது கூப்பிட்டு பண்ணுறது எவ்வளோ பெரிய ஆறுதல். சும்மா ஒரு 5000 கூட கொடுக்கலாம், 1 லட்ச ரூபான்றதெல்லாம் இன்றைக்கி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவர் எப்படி வாங்குறாரு போகிறாருன்றது நெக்ஸ்ட்டு. அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பிடி செல்வகுமார் செஞ்ச விஷயம். அதுவும் பாலாஜி மாதிரி ஆள்லாம் எனக்கே ஷாக்கு, என்ன எவ்வளோ படம் பண்ணார். நான் நினச்சிட்டு இருக்கேன், அவர் சொன்ன அடுத்த செகண்ட் எவ்வளோ வேணா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கேன். அப்போ உலகம் எவ்வளோ பின்னாடி செத்து போயிருக்கு பாருங்கள். அதை வந்து உலகத்துக்கு தெரிய வைக்கிற பிடி செல்வகுமாருக்கு நான் அதில் ஒரு பைசா கூட போடலை, எனக்கு ஒரு பாயிண்ட்டு கூட ஒன்றும் கிடையாது. பட் அவருக்கு நான் ஒரு அணில் மாதிரி உதவியாக இருக்கணுன்றனால இங்கே வந்தேன். கேஷுவலாக வந்தது தான் இது. அவர் எனக்கு அந்த நல்ல மனசு பாருங்கள். அப்படி வரும்போது கூட அவர் கொடுக்குற 1 லட்சத்துக்கு கூட அவர் கொடுக்குற மாதிரி இல்லாமல் என்னை பார்த்து என் பொண்ணை கொடுக்க வைக்கிறேன், அதுதான் அவர் மனசு. அதனால் அவர் நல்லா இருக்கணும். அவர் நல்லா இருக்கணும். அவர் நல்லா இருந்தால் அவர் கூட இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. அவர் சமுதாயத்தை மாத்திரா சமுதாயமும் 6 கோடி பேருக்கு அவரால் செய்ய முடியாது. தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் செய்ய முடியாது. அவர் சுற்றி இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்கும்போது போதும் இல்லை, ஒவ்வொருத்தரும் அவங்க சுற்றி இருக்கவங்க நல்லா பண்ணாலே போதும், தமிழ்நாடு நல்லாயிருக்கும். அதெல்லாம் thank you sir, thank you. இந்த வாய்ப்பை என் பொண்ணுக்கு கொடுத்ததுக்கும் என் மாப்பிள்ளை கொடுத்ததுக்கும் மிக்க நன்றி. பாலாஜி சார், நீங்கள் பொங்கி எழுங்க, திரும்பி வாங்க, பெரிய லெவலில் பண்ணுங்கள், சாதிங்க, சரிங்களா? நாங்கள்லாம் உங்கள் கூட இருக்கோம்.
Thank you.
பிடி செல்வகுமார் பின்னாடி, நாங்கள் முன்ன இல்லை, அவர் பின்னாடி நாங்கள் இருக்கோம்.
சரி சரி சரி. பாலாஜி சார், பாலாஜி சார் பேச.
எல்லோருக்கும் வணக்கம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட இவ்வளவு நல்ல உள்ளங்கள் இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து பெல் அடிக்குது பாருங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து குணமாகி வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருப்பேன் எனக்கு. அதே மாதிரி வந்து இன்னி வரைக்கும் என்னை லைம் லைட்டில் வச்சுருக்கிற பத்திரிக்கை இவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இன்னி வரைக்கும் பாலாஜி லைவில் இருக்கேன் அப்படின்னால் அது காரணமே ப்ரெஸ்ஸு தான். ஒன்றுமே இல்லை, அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் பாலாஜி வாய்ப்பு கேட்டு வரும்போது ஒருத்தராக ஹெல்ப் பண்ணாங்க. அந்த வகையில் பிடி செல்வகுமார் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆள். அதுவும் அப்போவே நான் வந்து இளைய தளபதியோட வந்து நண்பராக நடிக்கிறதுக்கு இவர் தான் முக்கியமான காரணமே. கூட நடித்தேன். அவங்க அப்பா ஒரு பெரிய உதவி, எஸ்ஏசி சார் ஒரு உதவி. ஃபஸ்ட்டு படமே எனக்கு சாரோட தான். அப்போவே நிறையா சார்கிட்ட பேசுவேன், வருவேன், போவேன். நிறையா அப்போவே சின்ன சின்ன உதவிகள் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி பெரிய உதவி பண்ணியிருக்காரு. அண்ணன் வந்துட்டு அந்த கலப்பை மக்கள் இயக்கம் மூலமாக நிறையா நல்ல விஷயங்கள், அது வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப இதாக இருந்ததுன்னா, டேமேஜாக இருந்ததுன்னா அதெல்லாம் இவரே ரெடி பண்ணி கொடுத்து இவருடைய சொந்த செலவில் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணும்போது என்னை வந்து ஒரு ஸ்கூல் விழாவுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாரு. நான் உடனே நான் வரேனே, போகலாம், நான் வரேனே அப்படின்னு சொல்லியிருந்தேன். மெயினான விஷயம் சார், இன்னி வரைக்கும் நல்லா வச்சுருக்கேன் ஆண்டவன் பாலாஜியா அப்படின்னால் இது வரைக்கும் நான் நன்றி மறந்ததே கிடையாது சார். எந்த உதவி எப்போ இருந்தாலும் சரி நன்றி மறந்ததே கிடையாது.
அதனால் வந்து பழைய ஆட்களுக்கும் நான் வந்துட்டு ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஏதாவது ஒரு இது வருதா, அந்த சமயத்தில் யாராவது ஃபீஸ் கட்டணும் அதான் கேட்குறாங்களா, உடனே ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அந்த இது கூட நான் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பயம் இருந்துச்சு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலாக ஐயோ ஏதோ கேஷுவலாக இருப்பேன்னு வச்சுங்களேன். ஆனால் உண்மையாகவே போகும்போது நமக்கு அந்த ட்ரிப்ஸ்லாம் ஏற்றும் போது முடிஞ்சு போச்சு, ஆஹா ஏதோ சம்திங் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் உணர்ந்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் யார்கிட்டயாவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட அடுத்தது அவங்க எடுத்துக்கிறது என்னென்னா உதவி கேட்பானோ அப்படின்னு சத்தியமாக கேட்டதில்லை. ஆனால் எனக்கு உடம்பு முடியலன்னு ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க அண்ணன் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் முதல்ல ஓடியாந்தார். ஓடியாந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து சீனுன்னு நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு அண்ணன் இருக்காங்க. அதுக்கப்புறம் மிஸ்டர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் இருக்கார். இவங்க எல்லாரும் இல்லை என்றால் பாலாஜி இன்றைக்கி இந்த அடுத்த உற்சாகத்தை வந்து இப்போ நான் ஷூட்டிங்கில் நடிச்சிருக்க மாட்டேன். நான் திடீர்னு தான் பார்த்தா அண்ணன் ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இங்கே வந்திருக்கேன், நீ எங்கே இருக்கேன்னா இந்த மாதிரி இருக்கேன், நான் ஷூட்டிங்கு என்னால் தள்ளி போச்சு, ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லை, அப்புறம் இந்த மழை காரணமாக தள்ளி போச்சுன்னா அவங்க வந்து இது பண்ணாங்க. அது எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு ஷூட்டிங் போயிருக்கேன் அப்படின்னா உடனே கிளம்பி வாங்கினார். வந்ததுல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு தெரியாது, எனக்கு என்னென்ன தெரியாது. நான் உன்னை பார்க்கணும் கிளப்புக்கு வாங்கினார், வேறு எதுவுமே சொல்ல. என்ன கிளப்புக்கு வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு மூடில் நினச்சேன்னு வச்சிங்களேன். அண்ணன் அந்த வேலையை செய்ய மாட்டார், ஏன் நம்மளை கூப்பிட்றாரு கிளப்புக்கு? வந்து பார்த்தா இவ்வளோ மீடியா கீடியா இருக்குது இந்த மாதிரி. பெரிய உதவி எனக்கு இது. நன்றி, thank you, thank you for all. உங்களுக்கும் சேர்த்து என்னுடைய நன்றி.
என்ன பிரச்சனை ஹாஸ்பிட்டலுக்கு?
அதாவது இப்போ பிரச்சனை பெருசாக அந்த வாலி படம் மாதிரி தான் சார். இந்த பக்கம் காது கேட்காது, அந்த காது கேட்காது, அந்த மாதிரி தான் சார் போகிறேன். என்ன சம்திங் ஒரு பெயின் இருந்துச்சு சார் நைட்டில். அது எனக்கு என்னென்னா ஸ்கேன் எல்லாமே எடுத்தாங்க சார். நம்ம பாடிக்கு ஸ்கேன்லாம் பெரிய விஷயம். டார்ச் லைட் அடித்தாலும் என்னென்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கிறேன். ஸ்கேன் மிஷின் கூடலாம் விட்டும்போது இன்னும் பதட்டம் ஜாஸ்தியாகிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு எல்லாம் எடுத்தாங்க சார். எதுவுமே இல்லைன்ட்டாங்க சார். பட் இந்த பெயின் மட்டும் குறையவே இல்லை எனக்கு. ஒரு பக்கம் மைண்ட் ஓடும்ல, மேபி என்னன்னு தெரியலையா நமக்கு, ஏதாவது ப்ராப்ளமா, அதாவது ஒரே ஒரு விஷயம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கண்ணாடி கழட்டிட்டாருன்னா ஓகே, இல்லை சார் லைட்டாக கால் மட்டும் போய் இழுத்துங்க சார் நானா முயற்சிக்காத. நம்ம ஹெல்ப்புக்கு யாருக்கிட்ட போய் நிற்போம்? யாரும் உதவி பண்ண மாட்டாங்க சார். அதெல்லாம் ஓடுது எனக்கு ஹாஸ்பிட்டலில் நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. டாக்டர் சொல்ல நீங்கள் எதாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்றாரு. வேறு வழி சார், ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு என் மைண்டில். அப்புறம் பார்த்தா திருப்பி இது பண்ணாங்க. இந்த 4-5 ஹாஸ்பிட்டல் நேம்லாம் வேணாம் சார். போய் பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலை சார். ஒருத்தர்லாம் ஃபைலை தூக்கி போட்டு நான் ஏன் MBBS படித்தேன்னு தாவாங்கடை தாட்ட ஆரம்பிச்சார். எதுவுமே இல்லையா அவனுக்கு அப்படின்ட்டாரு. எந்த இதுவுமே இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்கு அப்படின்றாரு. எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் நான் நம்ம தெரிஞ்ச ஒரு மூலியமாக ஒரு இடத்துக்கு போய் பார்த்தேன் சார். பார்த்ததில் தெரிஞ்சது குடலில் வெளியில் மட்டும் லைட்டாக ரணமாக இருக்குது. Because of நிறைய காரம். நம்ம அப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தோன்னே இந்த மெஸ்ஸுலலாம் சாப்பிட முடியல சார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சைட்டிஸு அதெல்லாம் வந்து ஃபுல்லாக காரமாக எடுக்கிறதுனால வெளியில் மட்டும் ரணமாக இருக்கேன்னா சார், அப்போ தான் சார் ஹாப்பியாச்சு. அது வரைக்கும் பயம் இங்கே இருக்குது சார் எனக்கு. என்ன இவர் கூட மெசேஜ் போடலாமா வேணாமா ஃபுல்லெல்லாம் போடல, அண்ணா ஒன் ஹெல்ப்பு, வேறு எதுவுமே போடல. அடுத்த நிமிஷமே பேசி இது பண்ணி இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காருன்னா பெரிய விஷயம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மட்டும் இல்லை சார், இப்போ நம்மளை விட்டுட்டு போனால் இப்போ ரோபோ சங்கராக இருக்கட்டும், நிறைய பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாவம் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கேன் சார். அதை தாண்டி உடலும் சரியில்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது சார் அவங்களால, புரியுதுங்களா? அந்த அந்த நேரம் தான் சார் நிறைய ஓடுது சார் மைண்டில். அடுத்து என்ன நடக்குன்னு தெரில, நம்ம அடுத்தது என்ன பண்ணலான்னு தெரில. அப்படின்னும் போது நான் இருக்கேன்டா அப்படின்னு ஒரு குரல் வருதுன்னா அது ஃபஸ்ட்டு பிடி செல்வகுமார் தான். அந்த குரல் நம்ம யார் கூட பழகணுமோ அவங்க மூலிமா நான் இருக்கேன் பாலாஜி வேலையை பாருங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு சார். நம்ம அதான் கேட்குறோம்.
பாலாஜி சார், பாலாஜி சார்,
நன்றி.
விஜய் சார் கிட்ட.
சினிமாவில் 30 வருஷமா இருக்கிறீங்க. உங்களுக்கு சினிமாக்குள்ள யாருமே யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? அந்த மாதிரி உடம்பு சரியில்லை அவர்கிட்ட கேட்காம பண்ணியிருக்காரு.
இல்லை சார், நான் பெருசாக கேட்கல சார் யாருக்கிட்ட.
அது சரி, நீங்க இப்போ கூட கேட்கல, அவரே கேட்காம தான் இந்த மாதிரி சினிமாவில் யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா?
நான் யாருக்கிட்டையும் பெருசாக ஆமாம், என்ன எனக்கு நான் இப்போ சில பேர்லாம் சொன்னேன்ல உங்களுக்கு, அவங்களாம் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான் சார். ஃபோன் கால் பண்ணி என்ன பாலாஜி என்ன விஷயம் அப்படின்னாங்க. அவங்களாம் எப்படி கேட்டால் நான் பேசுகிற என்னோடய டோனை வச்சே கண்டுபிடிப்பாங்க, வெதர் இவன் நல்லா இருக்கானா இல்லை ஏதாவது ஹெல்த்து சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஹெல்த்து சரியில்லைன்னா நேராக வீட்டுக்கு வந்துட்டாங்க சார். வந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்னை வச்சு பார்த்து அந்த மாதிரி நான் பெரும்பாலும் சினிமா ஆட்கள்கிட்ட கேட்க மாட்டேன் சார்.
ஆமா சார், விஜய் சார் கிட்ட இவ்வளவு தூரத்துக்கு இருந்திருக்கீங்க, போஸ்டிங் கூட இல்லாத ஒரு சூழல் இருக்கு. இதை பத்தி ஏதாச்சும் சார்?
விஜய் சார் இதில் வந்து போஸ்டிங் இல்லாததை பற்றி நான் வருத்தமே படல சார். அவருடைய நண்பன்றதே எனக்கு பெரிய போஸ்டிங் தான். அப்படி இருக்கும்போது நம்ம அவருக்காக உழைக்கிறோம் சார். யார் என்ன சொன்னாலும் இப்போ வரைக்கும், இப்போ நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை கூட 2-3வது நாள் ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆகி நேராக அங்கே போகிறேன்.
ஆ
அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அந்த சம்பவத்தை ஹாஸ்பிட்டலில் ஒரு 5 to 6 days இருந்தேன் சார்.
ஹாஸ்பிட்டல் எத்தனை நாளைக்கு இருந்தீங்க?
5லேருந்து 6 நாள் இருந்தேன். அப்புறம் தான் சம்பவத்தை பார்க்குறேன். பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே ஹாஸ்பிட்டல் வந்து டிரைவர் கேட்டார், எங்கே சார் போகணுன்னு? கரூர் போங்கன்னு.
ஆ
என்ன சார் கரூர் உடம்பு சொல்லி போங்க பார்ப்போம் போங்க, அங்கெல்லாம் குழந்தையெல்லாம் இறந்துருக்காங்க பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன் சார். அங்கே போயிட்டு எல்லோரையும் பார்த்து பேசும்போது கூட நிச்சயமாக தலைவர் உங்களை வந்து சந்திப்பார், இல்லை நீங்கள் அவரை சந்திப்பீங்க, உங்களுக்கு ஆறுதல் கூடுவார் அப்படின்னு தான் சார் சொல்லிட்டு வந்தேன்.
ஏகப்பட்ட பேர் கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ளவங்க வந்து யாருமே விஜய் சார் பக்கத்துல கூட வைக்கல. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்,
மேபி ரீசெண்ட் டேஸில் அவருக்காக தோணும், நம்ம கூட நிறைய பேர் இருந்திருக்காங்க, நமக்காக இருந்திருக்காங்க, 27 வருடம் நம்ம கூடயே உழைச்சிருக்காரு, நமக்காகவே உழைச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு தெரியும். சாருக்கு 100% தெரிய வரும். அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலையில் அந்த இடத்துல அவங்களுடைய இதில் வந்து கலர் மாறும் சார், லைட்டாக மாறும்.
இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? சார் ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்களா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடியவங்களா இருக்கட்டும், இது ஏகப்பட்ட பேர் விஜய் சாருக்காக உழைச்சிருக்காங்க. இப்போ வந்து இவர் சம்மந்தமே இல்லாம வந்து விஜய் சார் கட்சியில ஏகப்பட்ட பேர் வேற கட்சியில இருந்து சேர்ந்தவங்க இருக்காங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன், பழைய ஆட்களை சேர்க்காம வந்து ஒப்பீனியன்.
சார், இது வந்து நம்ம பதில் சொல்ல, நான் அவர் கூட அவர் வளர்ச்சிக்காக கூட இருந்த ஒரு ஆள். இருந்தாலும் அவர் பக்குவப்படணுங்கிறாங்க. இது மூலமாக தெரியட்டும். இப்போ பாலாஜி சொல்லும் மூலமாக 27 ஆண்டுகள் இருந்தவங்களை பற்றி தெரியணும்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக தெரியணும் சார். எல்லாம் ஓப்பனாக பேசாதனாலே எல்லாம் பிரச்சனைகளும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு போனால் ஆதவ் அர்ஜுனா எங்கேருந்து வந்தாருன்னு தெரியும். ஒரு லாட்ரி மருமகன் இருக்கார் இல்லையா, அந்த பொண்ணை ஏமாற்றி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தவர். ஏன்னா உண்மை தெரியலன்னா மக்களுக்கும் கடைசி வரை தெரியாது சார், ரசிகர்களுக்கும் தெரியாமல் போயிடும். எதுக்காக சொல்கிறேன்னா இது எல்லாருக்கும் தெரியணும். அதே போல் வந்தது யார், செங்கோட்டையன் வந்து ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. 50 ஆண்டு அவர் சுயநலத்துக்காக அவர் எல்லாம் பண்ணிக்கிட்டவர்.
சார் நான் வெளியே இருக்கிறேன் சார், ப்ளீஸ்.
நீங்கள் வேணா இருங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுகிறேன் சார். ஏன்னா நான் உண்மையை பேசுவேன்.
நீ கண்டிப்பாக.
செங்கோட்டையனை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நான் மனசில் பட்டது உண்மையை சொல்லுவேன் சார், நாளைக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக. செங்கோட்டையன் வந்து 50 ஆண்டுகள் எம்ஜிஆருடைய விசுவாசின்னு சொன்னார், ஜெயலலிதா அவங்களுடைய விசுவாசின்னு சொன்னார். அந்த கட்சியிலேயே அவ்வளோத்தையும் அவர் அனுபவிச்சுக்கிட்டார். அதாவது ஒரு மரத்தில் இருக்க பழங்கள், காய், கனிகள் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டார். அனுபவிச்ச பிறகு திடீர்னு ஒரே நாளில் வந்து நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்கிறது அவர் எம்ஜிஆருக்கோ இல்லை ஜெயலலிதா அம்மாவுக்கோ இல்லை அந்த கட்சிக்கோ செய்கிற துரோகம். அதேமாதிரி ஓட்டுப்பட்ட மக்களுக்கு செய்கிற துரோகம் சார். இதெல்லாம் உண்மையாக பேசணும். அவர் வந்த உடனே என்னத்தை மாற்றிடுவாங்க நாட்டில் சொல்லுங்க பாப்போம். கட்சி அந்த பெரும் கட்சியில் இருந்தே, செல்வாக்குள்ள கட்சியிலிருந்தே ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணிடுவார்? அதே போல் அவர் மட்டும் இல்லை, கூட இப்போ சேர்ந்துருக்கிற ஒரு ஆதவ் அர்ஜுனா மட்டும் இல்லை, நிர்மல்குமார் எத்தனை கட்சியில் இருந்தாருன்னு தெரியும். பாஜகவில் இருந்தார், ஏடிஎம்கேல இருந்தார், அவர் பல கட்சிகள் இருந்தவர். இப்போ அவர் கூட இருக்கிறார். அடுத்தால பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து இடையில சேர்ந்தவர் தான். வெங்கட்ராமன்கிறவர் ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர். இப்போ ஜான் ஆரோக்கியசாமியை பற்றி தெரியும், வியூகமாவுக்கு வந்தவர். இந்த 6-7 வர தவிர நாஞ்சில் சம்பத்திப்போம், அவர் பல கட்சிகளிலிருந்து வந்தவர். நாளுக்கு நாள் ஒரு கட்சியாக இருந்தாலும் அவர் மாறிடுவார், பச்சந்தி மாதிரி. இப்போ ஏன் நான் இதை எதுக்காக சொல்கிறேன்னா சார், நீங்கள் உங்களுக்கு தெரியணும், நீங்கள் நாட்டை ஆள போகிறவங்க, இந்த மக்களுக்கு என்ன செய்யணும். இந்த மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது சார். பக்கத்து ஸ்டேட்டு கேரளாவிலேருந்து பிரச்சனை இருக்குது, பக்கத்தில் ஆந்திராவிலேருந்து பிரச்சனை இருக்குது, பக்கத்தில் கர்நாடகாவிலேருந்து பிரச்சனை இருக்குது, சிலோன்லேருந்து மீனவர்களை கடத்திட்டு போயிடுறாங்க. இப்போ பல சிக்கல்கள் இருக்குது இந்த நாட்டில். அப்போ சிந்தனையாளர்கள் உங்கள் கூட வேணும், நல்லவர்கள் உங்களை வேணும். நீங்கள் முத முத என்ன சொன்னீங்க? எனக்கு போஸ்டர் ஒட்டினவன், எனக்கு பாலாபிஷேகம் பண்ணவன், என் கட்சிக்காக உழைச்சவன், எனக்காக உழைத்தவர்களுக்கு தான் பதவின்னு சொன்னீங்க முதல் மாநாட்டில். ஆனால் யாராவது இதில் ஒரு ஆள் அதில் யாராவது இருக்காங்களா? அப்போ என்ன மாதிரி அவங்க கூட இருந்தவங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? வேணா தாடி பாலாஜி வந்து விட்டு கொடுக்குற ஆளாக இருக்கலாம், அவருக்கு வேணால் அந்த வலி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் உண்மையிலே உங்களுக்காக உழைச்சவன். நீங்கள் எங்கே வேணாலும் உங்கள் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் எனக்கு என்ன வலிங்கிறது தெரியும் சார். ஒரு நாள் நான் நிம்மதியாக தூங்கினது கிடையாது சார். ஒரு மனிதன் வளர வேண்டும் என்பதற்காக கரெக்டாக 2 மணிக்கு தான் சார் நான் வந்து தூங்க போவேன். 5 மணிக்கு எழும்பி எழுதிட்டு இருப்பேன் சார்.
இதெல்லாம் நான் பொய்க்காக சொல்லலை. ஒரு நடிகர் ஒரு நம்ம அவர் ஒரு பெரிய பிம்பமாக வரணும்னு நினச்சோம். அவர் வந்துட்டார். வந்த பிறகு சுற்றி இருக்கிற சூழல் பாருங்கள் எப்படி இருக்குது. நாளுக்கு நாள் ஒவ்வொரு குப்பை தொட்டிகள் வந்து சேரும்போது நமக்கு எப்படி இருக்கும்? சரி, எங்களை மாதிரி உள்ளவங்களை ஏன் இவ்வளோ புறக்கணிக்கணும்? நீங்கள் சேருங்க சேருங்க, நீ கெஞ்ச போகிறதும் கிடையாது, நம்ம பிச்சை எடுக்க போகிறதும் கிடையாது. எங்களுக்குன்னு உழைக்கிறதுக்குன்னு கடவுள் ஒரு ஆற்றலை தந்திருக்கான். நாங்கள் உழைப்போம், இல்லை யார் கூட சரி, இல்லை வீட்டில் சும்மா கூட இருப்போம், ஏதாவது தினக்கூலியாகிட்டு கூட போயிட்டு வருவோம். இது எதுக்கு சொல்லணும்? மனதனுடைய வேதனை. நான் தப்பிச்சிருவோம் சார். ஆனால் இதே மாதிரி பலர் பாதிக்கப்பட்ட பல மாவட்ட தலைவர்கள், பல செயலாளர்கள் பதவி கிடைக்காம கஷ்டத்துலையும் வலியிலையும் இருக்காங்க. இன்னைக்கு புதுசு புதுசாக வருவான், என்கிட்ட பணம் இருக்குன்ட்டு வருவான், பிக் பாக்கெட் வருவான், ரவுடிகள் வருவான், கஞ்சா கடத்துக்காரன் வருவான், பொண்ணுங்களை ரேப் பண்ணவங்களாம் வருவான். ஏன்னா அவன் பகட்டாக வருவான். அப்படி அவங்கள இணைச்சிடாதீங்க. இந்த நாடு ஒரு ஏக்கத்தில் இருக்குது சார். நீங்கள் மாற்றம் தருவேன்னு சொல்லியிருக்கீங்க, ஒரு மாற்று அரசியல்னு சொல்லியிருக்கீங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தால் மட்டும் போடுங்க. மாற்று அரசியல் எப்படி அரசியல்? நாஞ்சில் சம்பத்தால் மாற்று அரசியல் தர முடியுமா? செங்கோட்டையனால் தர முடியுமா? ஆதவ அர்ஜுனால தர முடியுமா? புஷி ஆனந்தால தர முடியுமா? தர முடியும்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
டிஎம்கேவோட சேர போறாரா அரசியல் பஸ்லாம் பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ டிஎம்கேவோட சேர அவங்க கூப்பிட்டாங்கன்னா சேர வாய்ப்பு இருக்கா?
சார் எனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை சார். 10 பேர் மிரட்டுவான், நீங்கள் அவர் கூட இருந்துட்டு அவனுக்கு தெரியாது சார். விஜய் பற்றி அவர் கூட இருக்க சூழல் பற்றி எனக்கு தான் தெரியும். நாமெல்லாம் கூட இருந்திருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு கிராமத்தில் இருக்க ஊத்தாம்பட்டி இல்லை பன்னீர்பட்டி அந்த பட்டி இந்த பட்டியில் இருக்க உனக்கு கிராமத்தில் உள்ள விஜய் ரசிகனுக்கு எப்படி தெரியும் அந்த பேக்ரவுண்டு? அங்கே நடக்கிற பிரச்சனைகளோ சிக்கல்களோ என்ன நடக்க போகுதுங்கிற எனக்கு தெரியும் சார். நான் இன்னும் பெரிய உண்மைகளெல்லாம் சொல்லலை, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் அவர் கவனமாக இருக்க வேண்டும். திருடர்கள்கிட்டலாம் போயிடக்கூடாது. இப்போ எங்களுக்கு ஒரு வழி, எனக்கு ஒரு மாற்று வழி வேணும் சார். பாலாஜிக்கு கொஞ்ச நாள் பார்ப்பார், அதுக்கடுத்துல அவருக்கு ஒரு மாற்று வழி வேணுமா வேண்டாமா? அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல சார், அவர் வாழணுமா வாழ வேண்டாமா? இப்போ நான் வாழணுமா வாழ வேண்டாமா? அப்போ நான் அப்படியே இருந்து விஜய் கூட இருந்துட்டேன், என் வாழ்க்கை இதோட சந்திரமுகி மாதிரி வீட்டை ரூமை பூட்டி போட்டு நான் ஒரு ரூமுக்குள்ளே இருக்க முடியுமா? படையப்பாவில் நீலாம்பரி இருந்த மாதிரி ரூமை பூட்டி போட்டு நான் இருக்க முடியுமா? இனி நான் வெளியே வர மாட்டேன், லைட்டே பார்க்க மாட்டேன், அப்படி எங்களால் இருக்க முடியாது. எங்களுக்குன்னு ஒரு கடவுள் ஒரு வாய்ப்பை தந்திருக்காரு, ஒரு உழைக்கிறதுக்கு ஒரு ஆற்றலை தந்திருக்காரு. நாங்கள் உழைப்போம். ஏதாவது ஒரு கட்சிகளே ஒரு நல்ல கட்சிகளை எனக்கு வாய்ப்பு தந்தால் நான் கண்டிப்பாக சேருவேன்.
அதான் சார் கேட்குறேன், தென் தமிழகத்தில் கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, மக்கள்கிட்ட போயிருக்கீங்க.
ஆமாம்
இந்த தேர்தலில் வர்ற தேர்தலில் வந்து விஜய் கூட போய் சேருவீங்களா, இல்லை அவங்க கூப்பிட்டாலும் கூப்பிடாலும் போவீங்களா?
சார், இது அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். விஜய் கூட இருந்து அவங்க கூப்பிடலங்கிற கூப்பிட விட மாட்டான் சார். கிட்ட சேர்ந்துருக்கிறதெல்லாம் யார்? ஒரு சகுனின்னா பரவாயில்ல சார், அஞ்சுமே சகுனியாக இருந்தா நான் துணிச்சலாக சொல்கிறேன்னு நினைக்காங்க சார். உண்மையிலே நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் பத்திரிகையில் பல யூடியூப் சேனல்லே எழுதிட்டு இருக்காங்க சார். ஒரு 4 பேராவது நல்லவன் இருந்து 2 கெட்டவன் இருந்தால் பரவாயில்ல, 4 பேர் நல்லதுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். 6 பேருமே கெட்டவனாக இருந்தால் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிடிக்கிட்டு போயிடுவானோ சார். இன்னைக்கு நல்லா இருக்கும், கூட்டம் வரத்தான் செய்யும். நேற்று சினேகாவுக்கு இங்கே ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, அவ்வளவு டிராஃபிக், அவ்வளோ ஜாம். அவர் ஒரு திறப்பு விழாவுக்கு வந்த ஒரு பொண்ணுக்கு நமிதா முன்னால் இப்போ இல்லை, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் சேலத்துக்கு போயிருக்கு, மொத்த சிட்டியுமே டிராஃபிக் ஜாம்.
ஒரு நடிகர் நடிகைகள் வரும்போது சார், அந்த அவருடைய தொண்டர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே பார்க்க விரும்புவாங்க சார். ஒரு நடிகரை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? அதை வச்சுட்டு நீங்கள் மொத்த ஓட்டம் மொத்த புரட்சி நடக்க போகுதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நல்லது செய்யணும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் மற்ற களம் இறங்கி வேலை பார்க்கணும். அதான் சொல்ல இல்லையா, 4 ஸ்டேட்லேருந்து நமக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. திருப்பூர் பனியன் ஃபேக்டரி அவ்வளோ மூடிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பு இல்லாமல் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் பேர் நடு ரோட்டில் இருக்காங்க. அதே மாதிரி கோயில்பட்டியில் கடலை மிட்டாய் வியாபாரம் முதல் ஒவ்வொரு வியாபாரங்களும் படுத்தாச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் சிக்கல்கள் இருக்குது. விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்குது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தவங்களுக்கு 90% வேலை கிடையாது. நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே வாங்க. எப்போ பார்த்தாலும் சிஎம் கிட்ட சவால் விடுறதும் மோடி பார் பார்த்துருவோங்கிறதும் என்ன பண்ணி இப்படி போறீங்க நீங்கள்? ரவுடிசம் எங்கள் ரவுடிசம் இனிதான் தெரியும்னு சொல்கிறான் ஒருத்தன். அதை கேட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். யார்? நாங்கள் இன்னும் 6 மாதத்துல எங்கள் ரவுடிசத்தை காட்டுவோங்கிறான். அப்போ பக்குவம் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ நான் கேட்காம வேறு யார் கேட்குறது சொல்லுங்கள்? அவர் கூட இருந்தவன், அவர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன், எனக்கு மனசுக்குள்ளே வேதனை இருக்குது. அந்த வேதனையில தான் கேட்டுட்டு இருக்கேன் சார்.
சார் ஃபைனலாக ஒரு கேள்வி சார் பாலாஜி.
ரெடி தானே?
நாஞ்சில் சம்பத்து 6 கட்சி அமாவாசை, செங்கோட்டையன் 3 கட்சி அமாவாசை, இவங்களுக்கு பதவி கொடுத்ததுனால உங்களுக்கு ஏதாச்சும் மன ரீதியாக ஒரு பாதிப்பு இருக்கா? அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படிலாம் இல்லை, அவங்களுடைய விருப்பம் போய் சேர்ந்தது. அவர் தலைவர் கூப்பிட்டு பதவி கொடுத்ததெல்லாம் அவங்களுடைய விருப்பம் தான். அதெல்லாம் உண்மையில்லை. இப்போ எப்படி வந்துட்டு தலைவர் வந்து ஒரு டேட்டூவாக என் நெஞ்சில் குடியிருக்காரோ, நான் நிச்சயமாக அவர் மனசில் குடி இருப்பேன், கண்டிப்பாக இருந்திருப்பேன். பட் என்னென்னா நமக்கான நேரம் வரணும்ல சார். சில விஷயங்களை வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். அண்ணன் சொன்ன மாதிரி அழைச்சால் ஒர்க் பண்ண ரெடி, இல்லையா நம்ம அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான்.
இல்லை இல்லை, நீங்கள் இவ்வளோ நாளாக ட்ராவல் ஆகியிருக்கீங்க, கொடுக்கலைங்கிறது லேட் ஆகுது, அதிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அப்படிலாம் இல்லை சார். ஒரு ஒரு இல்லை இல்லை சார், அப்படி வருத்தம் இருந்தால் நான் ஏன் சார் கரூருக்குலாம் முதல் நாளாக போய் நிற்கிறேன்? அப்படிலாம் கிடையாது சார்.
ம்
இன்னிலேருந்து எப்பயுமே வந்து சாருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒர்க் பண்ணணும்னு தான் நினைக்கிற மாதிரியா, வேறு எதுவுமே இல்லை sir.
சரி, okay, thank you sir.
Thank you sir.
ஆ
புத்தகம்
மற்ற மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தவெக நிகழ்ச்சிகள்ல முன்னெல்லாம் உங்களை நிறைய பார்க்க முடிஞ்சது. ஆனா சமீப காலமா உங்களை பார்க்க முடியல. தலைமையில இருந்து ஏதாவது அந்த மாதிரி வந்ததா அந்த மாதிரி பேச்சு இருக்கா?
அது நீங்கள் தான் தலைமையை கேட்கணும்.
சரி சரி
நான் ரெடின்ட்டேன் சார், நான் ரெடி. பட்டு தலைமை தான் முடிவு பண்ணேன்.
சரி.
இல்லை, கையில் எப்படி வச்சு, கையில் எப்படி வச்சுக்கணும்?
9 மணி நான் எழுதின புக்கு சார்.